ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் 6ஆம் வகுப்பு தமிழ் புக்கில் இருக்கிற நூல் குறிப்பை பார்த்தோம். இந்த வீடியோவில் 7ஆம் வகுப்பில் இருக்கிற நூல் குறிப்பை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எங்கள் தமிழ். இப்பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். சரிங்களா? இவரோட இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா வே. ராமலிங்கனார். இவர் வந்து தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் வந்து தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக இருந்தார். இவர் எழுதின நூல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. இந்த எங்கள் தமிழ் அப்படிங்கிற தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் கவிஞர் பாடல்கள் எனும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஒன்றல்ல இரண்டல்ல உடுமலை நாராயண கவி. அவர் வந்து பார்த்திங்கன்னா பகுத்தறிவு கவிராயர்னு சொல்லி புகழ்வாங்க. அவரோட இயற்பெயர் வந்து உடுமலை நாராயண கவி. தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ் பெற்றவர். தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசனும் பகுத்தறிவு சம்மந்தமான கருத்துக்கள் பரப்பியிருப்பார். உடுமலை நாராயண கவியும் பகுத்தறிவு சம்மந்தமான கருத்துக்களை பரப்பியிருப்பார். இதில் வர அந்த வரிகளையும் ஆப்ஷன்ஸையும் வச்சு அதை நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். அப்புறம் நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர். சரிங்களா? நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர். சரிங்களா? அடுத்து வந்து காடு. சுரதாவோட இயற்பெயர் வந்து ராசகோபாலன். சுரதாவோட இயற்பெயர் ராசகோபாலன். இவர் பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். அதனால் வந்து சுப்புரத்ன தாசன்னு சொல்லி இவரோட பேரை மாற்றிக்கிட்டாரு. சரிங்களா? சுப்புரத்தின தாசன் அப்படின்னு சொல்லி இவரோட பேரை மாற்றிக்கிட்டாரு. இவர் வந்து ஓமைகளை பயன்படுத்தி கவிதைகள் எழுதுவதில் வல்லவர் என்பதால் இவரை ஓமை கவிஞர் என்றும் அழைப்பர். இவருடைய நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம், இது மாதிரி இன்னும் நிறைய நூல் வந்து எழுதியிருக்காரு. சுரதா கவிதைகள் என்னும் நூலில் இயற்கை எழில் என்னும் பகுதியிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. சரிங்களா? அதாவது இயற்கை எழில் அப்படிங்கிற பகுதியிலிருந்து காடுங்கிற தலைப்பு அது ரெண்டும் வந்து எங்கே இருக்குன்னா சுரதா கவிதைகள் அப்படிங்கிற நூலிலிருந்து எடுத்திருக்காங்க. இப்பாடல் வந்து பார்த்திங்கன்னா கிளிக்கண்ணி என்னும் பாவகையை சேர்ந்தது. கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் இசைப்பாடல் வகை கிளிக்கண்ணி ஆகும். சரிங்களா? இதில் வந்து கண்ணின்னா என்னன்னு தெரியும். இரண்டு இரண்டு அடிகளால் வருது. கண்ணின்னா இரண்டு இரண்டு அடிகளால், கண்ணின்னா இரண்டு இரண்டு அடிகளால் வந்து பாடப்படுவது.
அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், ராஜமார்த்தாண்டன். இவர் வந்து பார்த்திங்கன்னா கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை வந்து நடத்தினார். ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் என்னும் நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றவர். கொங்குதேர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக்கியிருக்கார். எது? சிறந்த தமிழ் கவிதைகளை. இது வந்து குழப்புற மாதிரி இருக்கும். கொல்லிப்பாவை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிற்றிதழ், சரிங்களா? இவர் எந்த நூலுக்காக வந்து தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றார் அப்படின்னு கேட்டால் ராஜமார்த்தாண்டன் கவிதைகள், அவருடைய பேரில் தான் வந்து தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றிருக்காரு. அப்புறம் இவருடைய சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து எந்த தலைப்பில் நூலாக்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டால் அது வந்து கொங்குதேர் வாழ்க்கை, சரிங்களா? திருக்குறள். திருக்குறளை தந்த திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னாப்போதர் இதெல்லாம் சிறப்பு பெயர்கள். திரு என்னும் அடைமொழியோடு வருகிற முதல் நூல். அறம்பொருள் இன்பம். அறத்துப்பாலில் 38ம், பொருட்பாலில் 70ம், இன்பத்துப்பாலில் 25 என 133 அதிகாரம் உள்ளன. முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி போன்ற பிற பெயர்கள் வந்து இதுக்கு இருக்குது. அடுத்து புலி தங்கிய குகை. காவற்பெண்டு அப்படிங்கிற சங்ககால பெண்பாற் புலவர் ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் யார்? காவற்பெண்டு. கல்வியில் தேர்ச்சியும் கவிப்பாடும் ஆற்றலும் மிக்க இவர் சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருளாக கொண்டு இப்பாடலை பாடியிருக்காங்க. இவர் பாடிய ஒரே ஒரு பாடல் வந்து பார்த்திங்கன்னா எதில் இருக்குது? புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. அப்போ இது முக்கியமானது. இந்த பாட்டு லைனும் நல்லா படித்து வச்சுக்கணும். காவற்பெண்டு அப்படிங்கிறவங்க, அப்புறம் இந்த மன்னன் பேர் என்ன? போரவை கோப்பெரு நற்கிள்ளி. அது எந்த மன்னன்னா சோழ மன்னன். இவங்க வந்து செவிலித்தாய், தாயின்னு சொல்லி கொடுத்துட போகிறாங்க. இது வந்து செவிலித்தாய். இவங்க ஒரே ஒரு பாடல் பாடியிருக்காங்க. அது வந்து புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. புறநானூறு 8 தொகை நூல்களில் ஒன்று. இந்நூல் பண்டைக்கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக விளங்குகிறது. இந்நூலில் 86ஆம் பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. அந்த 86வது பாடலை தான் காவற்பெண்டு பாடியிருக்காங்க. அடுத்து பாஞ்சை வளம். கட்டபொம்மன் கதை பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா பல வடிவங்களில் வழங்கி வருது. அது வந்து பலரால் பதிப்பிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த பாடப்பகுதியில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் வானமாமலை அப்படிங்கிறவர் வந்து தொகுத்து வெளியிட்டார். வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்னும் நூல், அந்த நூலை வந்து நான் வானமாமலை வந்து தொகுத்து வெளியிட்டார். அந்த நூலில் இருந்து தான் இந்த பாடல் எடுத்திருக்காங்க. கப்பலோட்டிய தமிழர், இது வந்து பார்த்திங்கன்னா வஉசியை பற்றி ராபி சேதுப்பிள்ளை வந்து எழுதின ஒரு தொகுப்பு.
ராபி சேது வந்து பார்த்திங்கன்னா தமிழறிஞர், எழுத்தாளர், வழக்குரைஞர், மேடை பேச்சாளர் என பன்முக திறன் பெற்றவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லின் செல்வர் அப்படின்னு சொல்லி போற்றுவாங்க. சரிங்களா? செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை போன்றவற்றை வந்து பார்த்திங்கன்னா உரைநடைக்குள் கொண்டு வந்ததுனால இவருக்கு இந்த பேர் வந்துச்சு. தமிழின்பம் என்னும் நூல் இந்திய அரசின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் நூல். சரிங்களா? தமிழின்பம் அவருடைய நூல் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் நூல். சரிங்களா? இப்படியும் கேட்கலாம், யாருடைய நூல் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல சாகித்ய அகாடமி விருது பெற்றுச்சு அப்படின்னு கேட்கலாம். ராபி சேது பிள்ளை. இவருடைய நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு. அடுத்து கலங்கரை விளக்கம். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சங்ககால புலவர். இவர் கடியலூர் என்ற ஊரில் வாழ்ந்தவர். இவர் 10 பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை வந்து இயற்றிருக்கார். சரிங்களா? இவர் வந்து 10 பாட்டில் 2 நூல் வந்து இயற்றிருக்காரு. பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் வந்து தொண்டைமான் இளந்திரையன். சரிங்களா? பெரும்பாணாற்றுப்படைக்கு தொண்டைமான் இளந்திரையன் வந்து பாட்டுடை தலைவன். அந்த நூலோடைய 346 முதல் 351 வரை உள்ள அடிகள் பாடப்பகுதியாக இங்கே கொடுத்துருக்காங்க இந்த பாடத்தில். அதாவது ஆற்றுப்படை இலக்கியம்னு சொல்லுவாங்க. என்ன அதுனா, வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம். கவின்மிகு கப்பல் மருதன் இளநாகனார் சங்ககால புலவர்களுள் ஒருவர். கலித்தொகையின் மருதத்திணையில் உள்ள 35 பாடல்களையும் பாடியவர் இவரே. அதாவது 35 பாடல் ஞாபகம் வச்சுக்கிங்க. மருதத்திணையில் உள்ள 35 பாடல் பாடினதுனால இதில் கலித்தொகையில் மருதன் இளநாகனார் அந்த பேர் அவருக்கு வந்துச்சு. சரியா? மருதத்திணை பாடுவதில் வல்லவர். கலித்தொகையில் 35 பாடல் பாடியிருக்காரு. அகநானூறு 8 தொகை நூல்களில் ஒன்று. புலவர் பலரால் பாடப்பட்ட 400 பாடல்களை கொண்டது. இந்நூலினை நெடுந்தொகை என்றும் அழைப்பர். அகநானூறுக்கு வேறு பேர் வந்து நெடுந்தொகை என்றும் அழைப்பர். இந்நூலின் 255ஆம் பாடல் வந்து இங்கு தரப்பட்டுள்ளது. அடுத்து ஆழ்கடலின் அடியில் அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுபவர் ஜூல்ஸ் வேர்ன். இவர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். சரிங்களா? பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். அறிவியல் கண்டுபிடிப்புகள் பல கண்டுபிடிப்பு முன்பே அவற்றை பற்றி தமது புதினங்களில் எழுதியிருக்காரு. 2 நூல், 80 நாளில் உலகத்தை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம் உள்ளிட்ட பல புதினங்களை வந்து படைச்சிருக்காரு. சரி, இது வந்து புதினம். இது ரெண்டும் வந்து புதினம். ஆழ்கடலின் அடியில் என்னும் புதினம் வந்து குறிப்பிடத்தக்க ஒன்று.
அதன் மொழிபெயர்ப்பின் சுருக்கம் தான் வந்து பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. இன்பத்தமிழ் கல்வி. கவிஞர், இதழாளர், தமிழாசிரியர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் பாரதிதாசன். இவரை கவிதை, கதை, கட்டுரை, நாடகம் ஆகியவற்றை படைப்பதில் வல்லவர். இவருடைய நூல்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், இன்னும் பல நூல்கள் வந்து இவருடைய நூல்கள் வந்து இருக்குது. இவர் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய நூல்கள் வந்து பிசிராந்தையார் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாடக நூல். சரிங்களா? அதுக்கு தான் வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. பாரதிதாசன் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து தமிழ் பேர் என்னும் தலைப்பில் உள்ள பாடல் இங்கே பாடப்பகுதியில் வைக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், இந்த பாடலுடைய வரியை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பேருங்கிற தலைப்பு பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்பில் தமிழ் பேர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தலைப்பு. சரி, அந்த தலைப்பிலிருந்து இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு தலைப்புகளில் எழுதியிருப்பார். பாரதிதாசன் கவிதைகளுக்கு கீழேயே வெவ்வேறு தலைப்புகளில் வந்து பாடல் இருந்திருக்கும், நிறைய இருக்கும். அதனால் அழியா செல்வம் நாலடியார். நாலடியார் வந்து சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட ஒரு நூல். சரிங்களா? இது வந்து 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 400 வெண்பாக்களால் ஆனது. நாலடியார் என்னப்பா அப்படின்னு கேட்டால் வெண்பா. திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாக்களால் ஆனது. சரிங்களா? 400 வெண்பாக்கள். நாலடியார் எத்தனை பாடல்கள்? 400. இதுக்கு வந்து நாலடி நானூறுன்னும் வேளாண் வேதம்னும் அழைப்பாங்க. இதுக்கு வந்து வேறு சிறப்பு பெயர்கள் வந்து நாலடி 400, வேளாண் வேதம். அறம்பொருள் இன்பம் அப்படிங்கிற முப்பாலையுமே வந்து இது வந்து கொண்டது. அதனால தான் வந்து திருக்குறளுக்கு இணையாக வச்சு இதை வந்து போட்டுறாங்க. நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி என்னும் தொடர் மூலம் அறியலாம். வாழ்விக்கும் கல்வி. திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் திருக்குறளாளர் வி. முனிசாமி. சரிங்களா? இது வந்து முக்கியமானது. திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் வகுப்பு, சரிங்களா? திருக்குறள் வகுப்பு, தொடர் சொற்பொழிவு, தொடர் சொற்பொழிவு நிகழ்த்தி திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் வந்து திருக்குறளாளர் வி. முனிசாமி. இது நல்லா படிச்சுக்கணும் இந்த வார்த்தைகளை. ஏன்னா குன்றக்குடி அடிகளாரும் திருக்குறளை பற்றி பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். அதனால் வந்து முக்கியமானதாக படிச்சுக்கணும். நகைச்சுவை ததும்பும் பேச்சால் மக்களை கவர்ந்தவர். சரிங்களா? நகைச்சுவை ததும்பும் பேச்சால் மக்களை கவர்ந்தவர். வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை உள்ளிட்ட பல நூல்களை வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? இதுவும் முக்கியம். நூல்கள் வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை.
உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்னும் இவரது நூல் பெரும் புகழ் பெற்றது. ரொம்ப முக்கியமானது. உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்னும் இவரது நூல் பெரும் புகழ் பெற்றது. இக்கட்டுரை வந்து சிந்தனை களஞ்சியம் என்னும் இவரது நூலிலிருந்து தொகுத்து தரப்பட்டுள்ளது. சிந்தனை களஞ்சியம். சரிங்களா? சிந்தனை களஞ்சியம். பள்ளி மறுதிறப்பு. இக்கதையை எழுதியவர் வந்து சுப்ரபாரதி மணியன். இவர் வந்து குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வந்து வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை எழுதியிருக்காரு. கனவு என்னும் இலக்கிய இதழ். சரிங்களா? முக்கியமானது கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருகிறார். பின்னல் வேட்டை, பின்னல் வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை உள்ளிட்ட நூல்களை வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? முக்கியமானது கனவு என்னும் இலக்கிய இதழ் வந்து நடத்தியிருக்காரு. பின்னல் வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை போன்ற நூல்கள்லாம் வந்து இவர் எழுதியிருக்காரு. பள்ளி மறுதிறப்புங்கிற தலைப்பு இந்த பாடம். ஒரு வேண்டுகோள். தேனரசன் தமிழாசிரியராக பணியாற்றியவர். இவர் வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்கள் கவிதை எழுதியிருக்காரு. சரிங்களா? வானம்பாடி, குயில், தென்றல். இவர் கவிதைகளில் சமுதாய சிக்கல் எள்ளல் சுவையோடு வெளிப்படும். சரிங்களா? தேனரசனோட பாடல்களில் தான் சமுதாய சிக்கல்கள் எள்ளல் சுவையுடன் வெளிப்படும். அடுத்து மண்வாசல், மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் ஆகிய கவிதை நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் ஆகிய கவிதை நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. பாடப்பகுதியில் உள்ள கவிதை பெய்து பழகிய மேகம் நூல் வந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. கீரை பாத்தியும் குதிரையும். இரட்டுற மொழிதல். அதாவது காளமேக புலவரோட இயற்பெயர் தான் வந்து வரதன். சரிங்களா? மேகம் மழை பொழிவது போல கவிதைகளை விரைந்து பாடியதால் இவர் வந்து காளமேக புலவர் என்று அழைக்கப்பட்டார். இவருடைய நூல்கள் வந்து திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல். சரிங்களா? சித்திர மடல். திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல் ஆகிய நூல்களை வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் ஆகிய நூல்களை எழுதியிருக்காரு. இவர் தனிப்பாடல்கள் தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளன. தனிப்பாடல் திரட்டுன்னு சொல்லி நிறைய பேருடைய தனிப்பாடல்கள்லாம் அதில் இருக்கும், தொகுத்திருக்கும். அந்த இதில் வந்து இவருடைய பாடல்களும் வந்து இருக்குது.
விருந்தோம்பல். பழமொழி 400 நூலின் ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். சரிங்களா? முன்றுறை அரையனார் பழமொழி 400. இவர் வந்து 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சரிங்களா? கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். முன்றுறை அரையனார் 4ஆம் நூற்றாண்டு. 4ஆம் நூற்றாண்டில் மேக்சிமம் யாருமே இருக்க மாட்டாங்க. முன்றுறை அரையனார் மட்டும்தான் வர்றாரு. இவர் வந்து பழமொழி 400 நூலோடைய கடவுள் வாழ்த்து பாடலில் அந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா சமண சமயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற இதை வந்து இது உணர்த்துது. சரிங்களா? பழமொழி 400 வந்து 17 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இது 400 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலின் இறுதியில் ஒரு பழமொழி இடம்பெற்றது. இது பழமொழி 400 என்னும் பெயர் பெற்றது. வயலும் வாழ்வும். நாட்டுப்புறங்கள் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடலே நாட்டுப்புற பாடல். இதை வந்து வாய்மொழி இலக்கியம்னு சொல்லுவாங்க. நாட்டுப்புற பாடல்களை மலையருவி அப்படிங்கிற நூலில் வந்து கி. வா. ஜெகநாதன் தொகுத்திருக்காரு. நிறைய தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை, சரிங்களா, பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி அப்படிங்கிற ஒரு நூலில் கி. வா. ஜெகநாதன் வந்து தொகுத்திருக்காரு. அந்நூலில் இருக்கிற ஒரு உழவு தொழில் பற்றிய பாடல் தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? திருநெல்வேலி சீமையும் கவிகளும். டிகேசி என்று அழைக்கப்படும் டி.கே. சிதம்பரநாதர் வழக்கறிஞர் தொழில் செய்தவர். சரியா? டிகே சிதம்பரநாதர் வழக்கறிஞர் தொழில் செய்தவர். தமிழ் எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் புகழ் பெற்றவர். ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர். முக்கியமானது, ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர் யாருன்னா டிகேசி. அதே மாதிரி தன்னோட வீட்டில் வந்து வட்டத்தொட்டி அப்படிங்கிற பெயரில் இலக்கிய கூட்டங்கள் வந்து நடத்தி வந்தார். சரிங்களா? வட்டத்தொட்டின்னு ஒரு பேர் வச்சு இலக்கிய கூட்டங்கள் வந்து நடத்தி வந்தார். அதில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கிய சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து பேசிக்கிட்டு வந்திருக்காங்க. இவர் வந்து கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நிறைய வந்து முக்கியமான வார்த்தைகளாக இருக்கும். கடித இலக்கியத்தின் முன்னோடி யாருனாலும் இவர் தான். தமிழ் இசை காவலர் அப்படின்னாலும் இவர் தான். வளர்தமிழ் ஆர்வலர் அப்படின்னாலும் இவர் தான். குற்றால முனிவர் அப்படின்னாலும் இவர் தான். இந்த கட்டுரை வந்து பார்த்திங்கன்னா இதய ஒளி அப்படிங்கிற நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. சரிங்களா? இவருடைய நூல் தான் வந்து இதய ஒளி. சரிங்களா? திருநெல்வேலி சீமையும் கவிகளும் இதய ஒளி அப்படிங்கிற நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டிருக்கு. புதுமை விளக்கு பொய்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வார்னா காஞ்சிபுரம். சரிங்களா? சும்மா ஞாபகம் வச்சுக்கிங்க. பொய்ன்னா காஞ்சி, காஞ்சி பொய்யே. சரிங்களா? திருவெக்கா என்னும் ஊரில் வந்து பிறந்தவர். 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதல் திருவந்தாதி இவர் பாடியது. சரிங்களா?
முதல்ல பொய் பிடிக்காத அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த முதல் வந்து பார்த்திங்கன்னா முதல் திருவந்தாதி பொய்கை ஆழ்வார், காஞ்சிபுரம். சரிங்களா? காஞ்சிபுரத்தில் திருவெக்கா அப்படிங்கிற ஊரில் வந்து பிறந்தவர் தான் வந்து பொய்கை ஆழ்வார். அடுத்து வந்து பூதம். பூதம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை. சரிங்களா? பூதம் வந்து சென்னை மாமல்லபுரம். மாமல்லபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சிற்பங்களாக இருக்கும், பூதம் மாதிரி பெருசு பெருசாக இருக்கும், யானைகள்லாம் அவ்வளோ பெருசாக இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கலாம். 4000 திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதி. சரிங்களா? பொய் சொன்னால் பூதம் வந்து பிடிக்கும். சரிங்களா? பொய் வந்து முதல் திருவந்தாதி, பூதம் வந்து இரண்டாம் திருவந்தாதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அறம் என்னும் கதிர். முனைப்பாடியார் திருமுனைப்பாடி என்னும் ஊரைச் சேர்ந்த சமண புலவர். சரிங்களா? திருமுனைப்பாடி அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர் தான் முனைப்பாடியார். இவர் வந்து ஒரு சமண புலவர். இவருடைய காலம் வந்து பார்த்திங்கன்னா 13ஆம் நூற்றாண்டு. இது ஞாபகம் வச்சுக்கிங்க. 13ஆம் நூற்றாண்டில் அதிகம் யாருமே இருக்க மாட்டாங்க. இவர் இயற்றிய அறநெறிச்சாரம் வந்து 225 பாடல்கள் கொண்டது. சரிங்களா? அறநெறிச்சாரம் 225 பாடல்கள் கொண்டது முனைப்பாடியார். இந்நூலின் 15ஆம் பாடல் வந்து நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளது. சரிங்களா? 15ஆம் பாடல் வந்து பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஒப்புரவு நெறி. மக்கள் பணியை இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். சரிங்களா? மக்கள் பணி இறைப்பணி அப்படின்னு சொல்லி வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் குன்றக்குடி அடிகளார். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். பார்த்தீங்களா? முன்ன பார்த்தோம்ல, திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். அது வந்து வி முனிசாமி, திருக்குறளாளர் வி முனிசாமி அவர் வேற பண்ணியிருப்பார் திருக்குறள் பற்றியே. ஆனால் அந்த வார்த்தையோட இதை வந்து நல்லா படிச்சுக்கணும். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். இவருடைய நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்கள் எழுதியிருக்காரு. அதே மாதிரி இவர் நடத்தின இதழ்கள் வந்து பார்த்திங்கன்னா அருளோசை, அரிக அறிவியல் உள்ளிட்ட சில இதழ்களையும் நடத்தியிருக்காரு. அருளோசை, அரிக அறிவியல். ஒப்புரவு நெறி என்னும் தலைப்பில் இவர் கூறிய கருத்துக்கள் பாடப்பகுதியில் தொகுத்து தரப்பட்டுள்ளது. சரியா? ஒப்புரவு நெறி. உண்மை ஒளி. ஜென் என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு தியானம் செய் என்பது பொருள். சரிங்களா? ஜென் அப்படிங்கிற ஜப்பானிய மொழி சொல்லுக்கு தியானம் செய் என்பது பொருள். புத்த மதத்தை சேர்ந்த துறவியரில் ஒரு பிரிவினர் ஜென் சிந்தனையாளர்கள். சரிங்களா? அதனால் வந்து ஜென் கதைகள் நிறையா உருவானுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் வாழ்ந்து வந்தாங்க.
அடுத்து மழைப்பொழிவு. கண்ணதாசனோட இயற்பெயர் வந்து முத்தையா. சரிங்களா? இவர் வந்து கவியரசு என்னும் சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். கவியரசு கண்ணதாசன். சரிங்களா? காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற நிறைய வகையில் வந்து இலக்கிய வடிவங்களில் நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. இவர் தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. சரிங்களா? தமிழக முதல் அரசவை கவிஞர்னா ராமலிங்கனார், வே ராமலிங்கனார். சரியா? நாமக்கல் கவிஞர். இவரும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணதாசனும் தமிழக அரசவை கவிஞராக இருந்திருக்காரு. இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் தான் வந்து இயேசு காவியம். இந்நூலில் உள்ள மழைப்பொழிவு என்னும் பகுதியிலிருந்து சில பாடல்கள் தரப்பட்டுள்ளன. சரிங்களா? அப்போ மழைப்பொழிவு அப்படிங்கிறது இயேசு காவியத்தில் இருக்கிற ஒரு பகுதி. தன்னை அறிதல். சே பிருந்தா புகழ்பெற்ற பெண் கவிஞர்களுள் ஒருவர். மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை போன்ற கவிதை நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. சரிங்களா? கவிதை நூல்கள், மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை போன்ற கவிதை நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. அடுத்து பயணம். பாவண்ணன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா சிறுகதை, கவிதை, கட்டுரை போன்ற பல வகையான இலக்கிய வடிவங்களில் எழுதி வர்றாரு. கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. சரிங்களா? கன்னட மொழியிலிருந்து தமிழில் பல நூல்களை மொழிபெயர்த்திருக்காரு. இவர் எழுதின நூல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மரக் கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம். சரிங்களா? வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மரக் கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம். சரிங்களா? அது உங்களுக்கு ஏதாச்சும் ஷார்ட்கட் தெரிஞ்சாலும் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஷார்ட்கட் வச்சா தான் வந்து ஞாபகத்தில் வச்சுக்க முடியும். நிறைய ஆசிரியர்கள், நிறைய நூல்கள் பற்றி படிப்போம், கன்ஃபியூஷன் ஆயிரும். பிரயாணம் என்னும் நூல். சரிங்களா? பிரயாணம் அப்படிங்கிற நூல், பயணம் என்னும் சிறுகதை. சரிங்களா? பிரயாணம் என்னும் நூலில் பயணம் என்னும் சிறுகதை தலைப்பு எது, நூல் எதுன்னு சொல்லி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 7ஆம் வகுப்பில் இருக்கிற நூல் குறிப்பெலாம் பார்த்துட்டோம். இதை வந்து நல்லா புக்கை படித்ததுக்கப்புறம் சும்மா டக்குன்னு படித்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நூல் குறிப்புலேருந்து நிறைய கொஷின்ஸ் வரும். இது படித்தாவே நிறையா வந்து நூல் ஆசிரியர்களை பற்றின இதெல்லாம் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். Thank you.